புத்தரின் போதனைகளில் பிரதானமானது பிரதானங்க வாக்கு யாரையும் வாக்காலும் பலவீனப்படுத்தக்கூடாது துன்புறுத்தக்கூடாது காணி இது சாத்தியமா அது சங்கல்பிச்ச வச்சு சாத்தியமே ஆனால் இது சாத்தியமா என்று நீங்கள் நினைக்கலாம் இது சாத்தியமே திரு சங்கல்பம்தோ செய்ய அனுக்கு எட்டுவண்டிய சாதிச்சவச்சு திடமான சங்கல்பத்துடன் செய்தாக வேண்டும் என நினைக்கும் போது எப்படிப்பட்ட பெரும் பணியையும் நாம் எளிதில் செய்துவிடலாம் தெய்வத்துவோ ஒக்கடே அனைவரும் சத்தியான குறிச்சு இது தீன்கு ஏமாத்தமும் பயப்பட நக்கல எல்லோருள்ளும் உறையும் தெய்வம் ஒருவனே என்னும் சத்தியத்தை உணர்ந்த பிறகு இவற்றிற்காக எம்மாத்திரமும் பயப்பட தேவையில்லை நாராயணனை ஆசிரியத்தினி வாடு பிரகலாது நாராயணனை சரணடைந்தவன் பிரகலாதன் நாமரூபமும் ஆசிரியத்தினி வாடு இரண்ய கசிப்புடு நாமரூபங்களின் பின் சென்றவன் இரண்ய கசிப்பு நாமரூபம் ஏனாட்டிக்கு அசாஸ்திரமே நாமரூபங்கள் எப்போதும் நிலையற்றவை நாராயணன் நிரந்தரம் சத்யஸ்வரூப்புடே நாராயணன் எப்போதும் சத்யஸ்வரூபனே பிரமானமுனக்கு தேகம் அசாஸ்திரமும் மனிதனுக்கு தேகம் நிலையற்றது இல்லாட்டு அசாஸ் தேகம்தோ ஆனந்தா பந்தோ இப்படிப்பட்ட நிலையற்ற தேகத்தால் நிலையான ஆனந்தத்தை நம்மால் அடைய முடியாது இந்த சத்தியத்தை உணரும் பொருட்டே புத்தர் தனது வீட்டை விட்டு வெளியேறினார் மரணிச்சின் தேகானி சூச்சாடு இறந்த சடலத்தை கண்டார் ரோகினி சூச்சாடு ஒரு நோயாளியை கண்டார் ஒரு வயோதிகனை கண்டார் இந்த முதுமை வராமல் சேகத்திற்கு சகஜம் அது பாக்யமும் கௌமாரமும் குழந்தை இளமை முதுமை ஆகிய பருவங்கள் மனித வாழ்விற்கு இயற்கையானவை எனவே இவை அனைத்தும் தேகரீதியான மாற்றங்களே புறத்தில் நிகழும் மாற்றங்களே இல்லவே இத்தகைய மாற்றங்களால் இந்த தேகம் நிலையாக இருக்க வேண்டும் இந்த மரணத்திற்கு காரணம் என்ன காரணம் இந்த முதுமைக்கு காரணம் என்ன ஜென்மமு காரணம் பிறவியின் காரணம் என்ன

ல்பத்தனேகம் அனாரோக்கியம்னதின் வளனே சாரீரமத்துவாதி இந்த மனோ தத்துவத்தினால் தான் உடலின் நிலையும் மாற்றமடைகிறது மனசே அன்று நான் மனதே விஷ்ணு என்று சொன்னேன் ఈ అనేటువంటి విష్ణువు సర్వత్ర వ్యాపించినటువంటివాడే ఇందమనం ఎన్నం విష్ణువు ఎங்கும் நிறைந்திருப்பவரే కనుక ఈ దేహ తత్త్వాన్ని మనం ఏమాత్రం కూడాను లెక్క చేయకూడదు ఎనవే ఇంద దేహ తత్వத்தை நாம் கருத்தில் கொள்ள வேண்டியதில்லை దేహ మున్నంతలోనే దివ్యత్వాన్ని గుర్తించడానికి ప్రయత్నించాలి ఉయిరుడన్ இருக்கும் போதே దైవத்தை உணர முயற்சிக்க வேண்டும் కనుక తప్పప్పులనేటింటిది మానవునికి సహజంగా జరుగుతూ ఉంటాయి మనిదనుకు నన్యూ ఇవై కానీ మానవుడు సర్వజీవుడు దైవత్వాన్ని గుర్తించుకున్నలేక ఇన్ని రాగములో చేస్తూ ఉంటారు మనిదన్ ఆనల్ ఉన్న దైవతే ఎన్నట్ర యజ్ఞ యాగాదాన్ ధర్మం ప్రచార సమయమందు బుద్ధుడు గ్రామ గ్రామం కుడను సంచారం చేస్తూ వచ్చాడు బుద్ధర్ ధర్మ ప్రచారం గ్రామం గ్రామీ వందారు ஒரு கிராமத்தில் அந்த பிராணிகளை பலியிட முனைந்தார்கள் அட்டம் போயாடு புத்தர் அதை தடுத்தார் இது ஜரக்கூடாது இது நடக்க கூடாது சர்வஜீவனு சர்வேஸ்வரு எல்லா உயிர்களிலும் ஒரேபவன் சர்வேஸ்வரன் சர்வபூதான

நாங்கள் இவற்றுக்கு மோட்சம் அளிக்கின்றோம் என்றார் அவர் மோட்சம் கொடுக்கிறோம் என்று சொன்னவுடன் புத்தருக்கு சிரிப்பு வந்தது கோரணி கேட்காத விலங்கிற்கு நீ மோட்சம் அளிக்கிறாய் மோட்சான் கேட்கும் மனிதனுக்கு மோட்சத்தை அளிக்க கூடாதா கருக்கு நீ மோட்சானோ இது கேட்காத விலங்குகளுக்கு மோட்சம் அளிப்பதாக சொல்வதை நம்ப முடியாது என்றார் ஏ எந்த சாத்திரம் வேதம் இதை போதித்தது இது உண்மையே இல்லை ஒரு பிராணியை பலியிட்டால் அதற்கு மோட்சம் கிடைக்குமா காது காது இல்லை இது அசத்தியம் இது அசத்தியம் ஆதினாவே நீ உதாரணம் உண்டு ஒருவேளை இதை நீ நம்பிக்கையுடன் ஆராதிக்கிறாய் என்றால் இதற்கு ஒரு உதாரணம் இருக்கிறது ஈ ஜி ஒரு மோட்சா ஆசிச்சிடம் லேது இந்த விலங்குகள் மோட்சத்தை விரும்பவில்லை நீ தள்ளி மோட்சான் ஆசிஸ்துண்டாரி உன் தாய் மோட்சத்தை விரும்புகிறாள் நீ தன்றி மோட்சான் ஆசிஸ்துண்டாரி உன் தந்தை மோட்சத்தை விரும்புகிறார் நீ பாரி மோட்சான் ஆசிஸ்துண்டாரி உன் மனைவி மோட்சத்தை விரும்புகிறாள் நீ குமார் உன் மகன் மோட்சத்தை விரும்புகிறான் வேளக்கு எதுக்கு பலி இச்சி மோட்சம் நந்திஞ்சி கொடுது இவர்களை பலி கொடுத்து நீ ஏன் அவர்களுக்கு மோட்சத்தை அளிக்க கூடாது கனுகா இந்துளோ மோட்சமேகின் உண்டுண்டே நீ ஒரு சுய விஷயம் லோபல நீ வெந்து ஆரம்பிச்சு கொடு எனவே இதில் மோட்சமே கிட்டுமானால் நீ ஏன் உன் சொந்தங்களில் இருந்து ஆரம்பிக்க கூடாது கேட்காத விலங்குகளுக்கு மோட்சம் அளிக்கிறாய் கேட்கும் மனிதர்களுக்கு ஏன் மோட்சம் அளிக்க கூடாது மோட்சம் ஏ நாட்டுக்குதால் மோட்சம் ஒரு நாளும் கிட்டாது இது பாவத்தின் தொடக்கமாகும் காவட்டிஹிம் நான் அள்ளுச்சேசா அதனால் இம்சை செய்யாதீர்கள் என தடுத்தார் இவ்விதமாக பற்பல இளை முற்றிலுமாக அகற்றி அஹிம்சா பரமோ தர்மஹா என்று அஹிம்சையை போதிக்க ஆரம்பித்தார் மனிதனிடம் எந்த அன்பு உள்ளதோ அதே அன்பு விலங்கு பறவை மிருகங்களிடமும் உள்ளது

இதுவே உண்மையான லிபரேஷன் மோட்சம் லிபரேஷன் ஏமிட்டி லிபரேஷன் என்றால் என்ன ஏதோ எக்கனோ மோட்சமும் ஏதோ மோட்சம் என்றால் எங்கோ செல்வது எங்கோ வசிப்பது என்று நினைக்கிறான் பிரேமே இதே மோட்சம் பரிபூர்ணமான அன்பை அடைந்தால்தான் அது உண்மையான மோட்சமாகும் பிரயிப்பா

எனவே பெரியோர்கள் நவவித பக்தி மார்க்கத்தினை போதித்தார்கள் சிரவணம் சிரவணம் இறைவனின் பெருமைகளை கேட்டல் கீர்த்தனம் கீர்த்தனம் இறைவனின் புகழை பாடுதல் விஷ்ணு ஸ்மரணம் இறைவனின் நாமத்தை ஜபித்தல் பாதசேவனம் பாதசேவனம் இறைவனுக்கு சேவை செய்தல் வந்தனம் வந்தனம் இறைவனை துதித்தல் அர்ச்சனம் அர்ச்சனம் இறைவனை வழிபடுதல் தாசியம் தாசியம் இறைவனுக்கு அடியவனாய் இருத்தல் ஸ்னேகம் இறைவனிடம் நட்பு கொள்ளுதல் ஆத்ம நிவேதன ஆத்ம நிவேதனம் இறைவனிடம் முழுமையாக சரணடைதல் நவவித மார்க்கம் எந்த கூடனும் கேவலமும் மனக்கு லபின் செய்ய பல்தமும் தாத்காலிக ஆனந்தமே இந்த நவவித பக்தி மார்க்கத்தின் மூலம் கூட நமக்கு கிடைப்பது வெறும் தற்காலிக ஆனந்தம் தான் பிரவகிப்ப செய்யாலே இந்த நவவித மார்க்கத்திலும் நாம் அன்பு வெள்ளத்தை பெருக்கெடுத்து ஓடச் செய்ய வேண்டும் பிரேம அந்தர்வாஹினிகா பிரவகிச்சாலி நாம் செய்யும் அனைத்து சாதனைகளிலும் அன்பு இழையோட வேண்டும் அது ஏன் பக்தி அதுவே உண்மையான பக்தி பக்தி அனகா கேவலம் பஜன் செய்தமு பூஜனை மந்திரால் காது பக்தி பக்தி என்றால் பஜனை செய்வது பூஜை செய்வது மந்திரங்களை சொல்வது வேதங்கள் ஓதுவது ஆகியவை மட்டுமே அல்ல மாத்திரமே இவை எல்லாம் பக்தியின் அங்கங்கள் மட்டுமே பக்தி அனகா நீ ஆவிர் பிரேமனு பம்பவை பக்தி என்றால் உன்னிடமிருந்து தோன்றும் அன்பை நேராக இறைவனிடம் செலுத்துவதே ஆகும்

யநலமற்றோகமே மோட்சமும் மோகத்தை அழிப்பதே மோட்சம் குணமுழு சேரி இந்த அன்பில் அநேக விதமான குணங்கள் சேர்ந்து ஆஹார விகாரம் விகாரம் சேத்த போத்துன்னை உண்ணும் உணவாலும் ஆற்றும் செயல்களாலும் காம லோப மோக மத மாசடைகிறது சேத்தனே உணவினாலும் பழக்க வழக்கங்களினாலும் தான் இப்படிப்பட்ட குணங்கள் உருவாகின்றன மன ஆகாரி சாத்விக ஆகாரம் பிரயிர் நம் உணவையும் கூட சாத்விக உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் ఈ సాత్విక ఆహారం చేతనే మనం సాత్విక గుణం కూడా కలుగుతుంది సాత్విక సాత్విక గుణం బుద్ధ బుద్ధ అనగా అతను సాత్వికమైన ఆహారం తీసుకుంటూ వచ్చాడు సాత్విక ఉణవయే ఉండు వందారు కనుకనే అక్కడ పూర్ణమైన బుద్ధిగా రూపొందింది ఎనవే అవర్ పూర్ణమైన బుద్ధి కిట్టేది మానసిక సంబంధమైన తత్వం లోపల వేదం నందు కూడా దీన్ని వచ్చింది

சின்ன பூவுதான் முதன் முதலில் இருக்கும் பிறகு பிறகு சிறிய காயாக உருமாறும் அதுவே கனியாக மாறும் இந்த கனி எங்கிருந்து வந்தது காயிலிருந்தே வந்தது வச்சி இந்த காய் எங்கிருந்து வந்தது பூவிலிருந்தே வந்தது காய் பலமும் பூ காய் கனி இம்மூன்றும் ஒன்றே கனக்கு பகவத்யம் எனவே இறைவனின் தத்துவத்தில் கர்மா பக்தி கர்மா பக்தி ஞானம் இவை மூன்றின் ஏகத்துவமே இருக்கிறது அன்பின் தத்துவம் ஒன்றில் அனைத்தும் அடங்கியுள்ளது பிரேம தத்துவம் பெஞ்சு கோவாளி எனவே அன்பை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும்

அவர் கடைபிடித்தவற்றையும் போதனைகளையும் அனுசரித்து அனுபவியுங்கள் அதுவே உண்மையான புத்த பூர்ணிமா